63 நாயன்மார்களில் ஒருவரான இடங்கழி நாயனார் குருபூஜை விமர்சையாக நடைபெற்றது. பூலோக கைலாயம் என்று போற்றப்படும் சென்னை திருவொற்றியூர் ஸ்ரீ ஆதிபுரீஸ்வரர் தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மன் கோவிலில் ஆதிபுரீஸ்வரர் சன்னதி அருகில் அருள் பாலிக்கும் 63 நாயன்மார்களில் ஒருவரான இடங்கழி நாயனார் குருபூஜை முன்னிட்டு சுவாமிக்கு முதலில் எண்ணெய் காப்பு சாட்டப்பட்டது. அதைத் தொடர்ந்து பஞ்சாமிர்தம், தேன், பால், சந்தனம் மற்றும் வாசனை திரவியங்களால் அபிஷேகங்கள் செய்யப்பட்டன. அதைத் தொடர்ந்து சுவாமிக்கு புது வஸ்திரம் சாற்றப்பட்டு பல வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டன. அதைத் தொடர்ந்து தூபதீப ஆராதனை செய்யப்பட்டு வந்திருந்த பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன.
அடியேன் மாதற்கடியாறு வாராயனடியார்க்கும் அடியேன் அலைமலிந்த புனல் மங்கை ஆனாய் காலே மும்மையால் அடியேன் திருக்குறிப்பு தொண்டர் தம் அடியார்க்கும் அடியேன் மேன்மையே திருமாடு கடியேன் ஆரூரனடியல்லார் பேண எம்பிரான் சம்பந்தன் ஆரூரிலம்மாடு காலே ஆர்கொண்ட கூட்டல் கலந்தை போனடியேன் ஆரூரனாரூரில் பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன் பொழிவரும் நம்பிக்கும் காரிக்கும் அடியேன் நிறை கொண்ட சிந்தையால் நெய்வேலி வென்ற நின்ற சீர்கெடுூரனாரூரில் அம்மானு காலே ஆரூரனாரூரியார்க்கும் அடியேன் புடைசூழ்ந்த அளவாட ஆடி பொன்ன ஆரூரனாரூரில் அம்மானு காலே பத்தராய்.
குடும்பேனாஷ்ட நீலலோகிதாய நமः.
அனாவசியம் போட்டு விடுங்க.
நீங்க எங்களை அனுப்பிச்சு நீங்க எனக்கு அனுப்பிச்சிருவாங்க. இந்த அந்த குரூப்ல போட்டு.
என் குரூப்ல போட்டால் வந்துடும். உங்க இதுல குரூப்
அப்போ சரி சரி.
குரூப்பில் போட்டால் எல்லாருமே வந்துடும், எல்லாருமே வந்துடும்.
எல்லாருக்குமே வந்துடும்.
சரி, நன்றிப்பா. வீட்டில் நான் மட்டும் தான் பார்த்தேன், அவங்க யாரும் பார்க்கல.
குரூப்ல போட்டு விடுங்க. வராங்களா?
நைவேத்தியம் என்ன சொல்லுங்க?
எத்தனை?
என்ன?